என்ன மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் கெட்ட பழக்கத்தெல்லாம் மாற்றிக்கலான்னு இருக்கேன்.
இந்த நியூ இயர்லேருந்து நீங்கள் எதாவது மாற்றிக்கணும்னா எந்த விஷயம் நான் மாற்றிப்பீங்க?
ப்ரோ நான் ஃபஸ்ட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாம் என் ஒய்ஃபுக்கோசரம், எங்கள் ஒய்ஃபுக்கோசரம் எல்லாமே நான் விட்டுறலாம் இருக்கேன் ப்ரோ.
No things, ah. No things. I will be in good in studies. <laughs> That's my New Year plan.
கொஞ்சம் அது வரைக்கும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதெல்லாம் இந்த வருஷத்தோட யாரை கட்டிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு கொஞ்சம் நல்லா குடும்பத்து பையனாக நடக்கலான்னு ஆசைப்பட்றேன்.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி நம்ம எடுத்துருப்போம், கடைப்பிடிச்சிருக்க மாட்டோம். அது மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன ஏதாவது எடுத்துருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் அதெல்லாம் நிறுத்தலான்னு இருக்கேன். சிலரை நம்பி இவன் நல்லவன்ட்டு நம்பி கூட வந்து ஒரு பொறுப்பு ஒப்படைச்சா சரியில்லை. அதனால எல்லா பொறுப்பையும் நம்மளே வச்சுக்கின்னு சில நல்லதை செய்யலான்னு முடிவில் இருக்கேன்.
வண்டி வாங்கியிருக்கேன்.
ஓகே
அது என் ஒய்ஃபால் தான் வாங்கினேன். எங்கள் ஒய்ஃபு தான் எல்லாம் எனக்கு. அவங்களுக்கொசரம் நான் எல்லாத்தையும் கெட்ட பழக்கம் எல்லாத்தையும் நான் விட்டுறலான்னு இருக்கேன்.
ஓகே.
இதுக்கு மேலே இந்த வருஷத்துலேருந்து எல்லாம் முடிச்சு நான் அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா ஒழுக்கமாக ஒரு கணவனாக ஒரு ஒய்ஃபுக்கு அந்த மாதிரி இருக்கலான்ட்டு இருக்கேன் ப்ரோ. எல்லாமே எனக்கு என் ஒய்ஃபு தான் ப்ரோ. அவங்க பேர் ஸ்வேதா, அவங்க பையன் பேர் கிஷோர். எல்லாமே எனக்கு அவங்க தான். அது விட்டா எங்கள் அம்மா எனக்கு, எங்கள் அம்மா எங்கள் அப்பா, அதுதான் ப்ரோ.
ஃபேமிலிக்காக எல்லாத்தையும் மாற்றிக்கிறேன்.
எல்லாமே மாற்றிக்கலான்னு இருக்கேன் ப்ரோ. இதோட நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை இதோட நிறுத்திக்கணும். ஏன்னா நான் அவ்வளோ அனுபவிச்சிட்டேன் ப்ரோ. எல்லாம் நிறுத்தின்னு இதுக்கு மேலே எல்லாம் எங்கள் ஃபேமிலிக்கோசரம் நான் இதுக்கு மேலே நான் இருக்கணும், இருப்பேன்.
இந்த நியூ இயருக்கு நீங்கள் ஏதாவது resolution எடுத்துருக்கீங்களா?
நீங்க யாரு? எந்தோ?
இந்த நியூ இயருக்கு ஏதாவது resolution எடுத்துருக்கீங்களா?
இல்ல இல்ல.
அப்படி எடுக்கிறதா இருந்தால் என்ன எடுப்பீங்க?
Actually, I said first புரியல.
Resolution.
Ah?
Resolution.
Yes.
New Year.
Ah?
We used to take I will change this thing from this year like that.
Oh, new things, ah. New things. I will be in good in studies. <laughs> That's my New Year plan. Yeah, thank you.
In previous இப்போ நீங்கள் இது மாதிரி இந்த பழக்கத்தை நான் விட போகிறேன்றீங்க. இதுக்கு முன்னாடியும் நினச்சிருப்பீங்க ஏதாவது இது நான் பண்ண போகிறேன், ஆனால் பண்ணியிருக்க மாட்டீங்க. அது மாதிரி என்ன விஷயம் இல்லை?
இதுக்கு முன்னாடி எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நல்ல பழக்கம் எல்லாம் வேறு வேறு பழக்கம்லாம் வச்சுருப்பானுங்க. அது எனக்கும் செஞ்சிருவானுங்க. நான் அரை மனசோடு தான் இருப்பேன். ஆனால் சிலதெல்லாம் அவாய்ட் பண்ணி விட்டுருக்கேன். இதை தொடக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருந்திருக்கிறேன். இது
சரி, இப்போ ட்ரிங்க்ஸ் விட போகிறேன்னு சொல்கிறீங்களாண்ணா? அங்கே கேட்ட ஒரு 4 பேர்கிட்ட இதான் சொன்னாங்க. இதே மாதிரி எல்லாரும் ஆகிட்டா கவர்மெண்ட் லாஸ் ஆயிடாதா?
கவர்மெண்ட்டு லாஸ் ஆகிறதுனால நான் ஒரு ஆள் பண்ணுறதுனால கவர்மெண்ட்டு லாஸ் கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு இப்போ நான் குடியை விட்டோன்னே ரெண்டு பேர் குடிக்க ஆரம்பிச்சிருவான்.
கவர்மெண்ட்டினுடைய வருமானம் எப்படியும் வந்துடும். இப்போ நான் ஒரு ஆள் குடி விட்டேன்னா 4 பேர் ரெடியாக இருக்கிறான் குடிக்கிறதுக்கு.
ஒரே வழியா
கடையை மூட முடியும்னு நம்ம சுலபமாக சொல்லிடலாம். சில பேர் குடியை விட்ட குடியே இல்லைன்னா செத்துருவானுங்க. குடிக்காமல் இல்லைன்னா கை கால் ஒதுரும், கை கால் விழுந்துடும். அதனால குடி ஒரு ப்ளஸ் ஆயிடுச்சு. இருந்துக்கணும். குடியும் வேணும், குடியும் நிறுத்தணும். அப்படி இருக்குது.
வேணால் கம்மி பண்ணிடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அது மாதிரி
கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் கம்மி பண்ண முடியுமே தவிர மற்றபடி ஒரே அடியாக நிறுத்த முடியாது. நிறுத்தினாலும் அரசு ரொம்ப பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். அங்கங்கே எல்லாம் காக்காங்க மைக்காச்சி உயிர் மாதிரி தான் விழுவானுங்க குடி இல்லாமல்.
அதெல்லாம்.
கன்ஃபார்ம்.
உங்களை மாதிரி எல்லாரும் இருந்தால் நாடு முன்னேறி இருக்குங்க.
அது அவங்கவுங்க மனசு பொறுத்து இருக்குது ப்ரோ. நம்ம சொல்கிறது இல்லை. நான் அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அனுபவிச்சிருக்கேன். அதனால் எனக்கு என் ஒய்ஃபுக்கோசரம், அவங்களுக்கோசரம், அவங்க பசங்களுக்கோசரம் எல்லாம் விட்டுறணுன்ட்டு.
அவங்களுக்காக எல்லாத்தையும் விட்றேன்.
அந்த மாதிரி ப்ரோ பார்க்கணும். அவங்க ஃபேமிலிக்கோசரம் விட்டா நல்லாயிருக்கும். அதுதான்.
Previous New Year's you did you take resolution like this?
Yeah, same thing and repeating.
You repeating?
<laughs> Yes.
Okay. You see.